வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். இன்றைக்கி குலதெய்வம் கோயிலில் இன்றைக்கி பூஜை போடுறதுக்காக ஆடி மாதம் பௌர்ணமி அப்போ கோயிலில் பூஜை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பிளான் பண்ணி இன்றைக்கி அக்கா வீட்டு மண்டபடி, அதனால் எல்லாரையும் கூப்பிட்ருந்தாங்க, சொந்த பந்தங்களை எல்லாரையுமே. அதான் இன்றைக்கி அங்கே போகிறோமேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனா கரெக்டாக 5 நிமிஷத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போயிடலாம். இவங்க கோயில் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். கோயிலுக்கு பின்னாடி இயற்கை எழில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு அக்கா மாமா வீடு, எப்படி இருக்காங்க பாருங்கள். குழந்தைங்கள அழைச்சிட்டு கிளம்பிட்டோம். இங்கே இயற்கை வளங்களுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. டவுனுக்குள்ளே தான் கச கச கசன்னு வீடு, கச கசன்னு கட்டடங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இங்கே இல்லாமல் எப்படி இருக்குது பாருங்கள். கோயிலை சுற்றி வெறும் இயற்கை தான் இருக்கும். இப்போ வந்து வெயில் காலங்கிறதுனால சுத்தமாக பசுமை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எங்கள் ஊர் கடற்கரை ஓரமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வானம் பார்த்த பூமி அப்படின்னு தான் சொல்லுவோம். வானம் பார்த்த பூமின்னா வீட்டுக்கு தண்ணி புழங்குற அளவுக்கு இருக்கும். அதே போர் செட்டை வச்சு வயல்வெளிக்கு பாய்ச்சி இயற்கை விவசாயம் பண்ணுற அளவுக்குலாம் இருக்காது. இப்போ கோயிலை சுற்றி மழை காலங்களில் அந்த சீசன்லலாம் வந்தோன்னா கோயிலை சுற்றி வெறும் இயற்கை வளங்களுக்கு அவ்வளோ பஞ்சம் இருக்காது. என்ன நிலக்கடலை சாகுபடி பண்ணியிருப்பாங்க, சுற்றி வெறும் நிலக்கடையாக இருக்கும். அது பார்க்கவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இயற்கை சீசனில் வரும்போது பச்சை பசுமையாக அந்த நடுவில் கோயில். எனக்கு அப்போ வந்தாலே நான் அப்போ ஒரு விழா வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். கோயிலை சுற்றி வெறும் பசுமையாகவே இருக்கும், நடுவில் வந்து கோயில் இருக்கும், அப்படி இருக்கும் எங்கள் கோயில். இதுதான் எங்கள் குலதெய்வம் வீரனார் கோயில். இன்றைக்கி என் அக்கா வீட்டு மண்டபடி. இன்றைக்கி அவங்க வந்து பொங்கல் வச்சு எல்லாருக்கும் சாதம் அன்னதானம் பண்ணி சொந்தக்காரங்க எல்லாரையும் அழைச்சி, இவர் என் பையன் மூத்தவர், இவர் தான் கோயிலுக்கு கொஞ்சம் பூசாரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ரவி மாமா கொஞ்சம் வெளியில் போயிருந்தாங்க, அதனால் மாமா வர வரைக்கும் கொஞ்சம் என் பையன் அந்த பூஜை செய்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் மாமா வந்தோடனே அப்புறம் அவன் பையன் விலகிடுவான், மாமா செஞ்சிட்ருப்பாங்க. நாழியாகுது இல்லைங்களா, அதுக்காக எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு சொந்த பந்தங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இது கோயிலை சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி பச்சையாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது இப்போ தான் பாலாபிஷேகம் பண்ணுறாங்க உள்ளே இருக்கிற வீரனாருக்கு. பாருங்கள், இந்த மாவிளக்கு பிடிக்க சொன்னாங்க அக்கா, நான் அதான் பனைஞ்சிட்ருக்கேன். குழந்தைங்களும் அங்கங்கே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ஜாலியாக அவங்க சந்தோஷத்தை. இந்த மாதிரி சொந்த பந்தங்களோட கோயிலில் வந்து பொங்கல் வச்சு இவங்க பாருங்க அக்கா இப்போ தான் இவங்க இந்த அக்கா வீட்டு மண்டபடி தான், எங்கள் செல்வி அக்கா வீட்டு மண்டபடி. அக்கா பொங்கல் வைக்க அடுப்பு பற்ற வச்சாச்சு. இந்த மாதிரி பாருங்கள், சொந்த பந்தங்களோட கோயிலில் போய் ஒரு ஃபங்க்ஷன்னால எல்லோரும் அவங்கவுங்க சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு கவலைகளை மறந்துட்டு இந்த மாதிரி மாதத்துல ஒரு நாள் இதான் மாமா நீல கலர் சட்டை போட்டிருக்காங்களே இன்றைக்கி அந்த மாமா வீட்டு மண்டபடி தான் இது.
கோயிலை சுற்றி காமிக்கிற பாருங்க. இதெல்லாம் பசுமையாக இருக்கும். அந்த மழை காலங்களில் பசுமையாக இருக்கும். அதெல்லாம் விவசாயம் நிறைஞ்ச ஏரியா இது. பாருங்கள், இது கோயில் பின்னாடி இருக்கிற ஆலமரம். அது இதோட விழுதை பிடிச்சி தான் பசங்கள்லாம் தொங்கிக்கிட்டு விளையாடிக்கிட்டு ஜாலியாக சந்தோஷமாக வருஷத்தில் ஒரு நாள் பங்குனி மாதம் வந்துச்சுன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து எல்லா சொந்த பந்தங்களையும் பிறந்த பொண்ணுங்களையும் எல்லாரையும் அழைச்சி இங்கே தான் வந்து பொங்கல் வச்சு எல்லோரும் சாமி கும்பிட்டு போவோம். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் அவ்வளோ பசுமையாக இருக்க வேண்டிய இடம். இது வெயில் காலங்கிறதுனால எப்படி இருக்குது பாருங்கள். அங்கங்கே மரங்கள்லாம் லைனாக அணிவகுத்து நிற்கிது பாருங்கள். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது கோயிலோட உச்சி பின்பகுதி. இது இங்கே தண்ணிக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. அங்கே எங்கேயும் போய் மொண்டுட்டு வரணும் அப்படிலாம் இல்லை. போர் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ரெட்டை சொல்லி வால். இது இது மணல் சுடுது போகாதேன்னு சொன்னால் கேட்கல. திருப்பி போயிட்டு அதுக்கே சூடு தாங்க முடியாது, திருப்பி ரிட்டன் வர்றாங்க இவங்க. பாருங்கள், சூடு தாங்கலை பாப்பாவுக்கு. எல்லாம் பொண்ணுங்கள்லாம் இவங்கெல்லாம் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க சாமிக்கு பழங்கள்லாம் கழுவுறது. இது எங்கள் வீட்டுக்காரர் விளக்கேற்றிட்டுருக்காங்க பாருங்கள். ஒரு பக்கம் பொங்கல் வச்சிட்ருக்காங்க, ஒரு பக்கம் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு, ஒரு பக்கம் குழந்தைங்கள்லாம் ஒரு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அப்புறம் சொந்தக்காரங்கெல்லாம் அவங்கவுங்க விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்புறம் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்ருப்பாங்க. ஒரு அக்கா பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணுறாங்க, ஒரு அக்கா மாவிளக்கு பிடிக்கிறாங்க, என் பையன் பாலாபிஷேகம் பண்ணிகிட்ருக்கான். அதோட கோயிலில் இருக்கிற எல்லாருமே அன்றைக்கி ஜாலியாக சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு, அந்த பசங்க ஜாலியாக சந்தோஷமாக அவங்க விளையாடிட்டு இருக்கும்போதே திடீர்னு சிரிப்பாங்க பார்த்தீங்களா. எல்லா பசங்களும் சேர்ந்து கலக்குன்னு சிரிப்பாங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். அந்த பசங்க ஒன்றோட இருக்கும்போது அவங்க சிரிக்கும்போது என்னோடய கவலையை நான் மறக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். மாமா கிண்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்க வீட்டு மண்டபடி தான் அது. குழந்தைங்க எப்படி விளையாடுறாங்க பாருங்கள், ஜாலியாக சந்தோஷமாக. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்னோடய குழந்தை பருவத்துக்கு நான் போயிடுவேன். நீங்கள் எப்படி இருப்பீங்க, எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, அதை சொல்லுங்கள் கமெண்ட்டில். இப்போ பாருங்கள், அந்த குழந்தைங்க எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்கன்ட்டு. எனக்கு இது அவங்க சிரிக்கிறத பார்த்தாலே எனக்கு சிரிப்பு வந்துடும். வச்சு நம்மளும் குழந்தையாவே இருந்திருக்கலாமோ, ஏன்டா வளர்ந்தோம், அப்பா அம்மாட்ட இருக்கிற வரைக்கும் தான் உலகம் ரொம்ப அழகாகவே இருக்கும், சந்தோஷம் நிறைஞ்சதாகவே இருக்கும். இது கோயிலோட பின்பகுதியை சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல சரியான வெயில், மதியானம் 12 மணிக்கு மொட்டை வெயில். இது வீடியோ கவரேஜ் எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், ஏதோ ஓரளவு வந்துருச்சு. நானும் ஸ்டெபிளைசிங் பண்ணி எடிட்டிங் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோலாம் குதிக்காமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல கவரேஜாக கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து எடிட்டிங் பண்ணி கொடுக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதெல்லாம் சாமி கும்பிட ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற ஒரிஜினல் சவுண்டையே நான் கொடுக்குறேன். அந்த பக்தி மனம் கமழும் போது நம்மளோட மனசில் இருக்கிற கவலைகள்லாம் மறந்து போகும். அந்த எல்லாம் மணி அடிச்சுட்டு பாருங்கள், அந்த பூக்களோட மலர்களோட வாசனை, அந்த சாம்பிராணியோட வாசம், வத்தி வாசம், இதெல்லாம் மனசில் இருக்கிற கவலை எல்லாம் போயிடும். எல்லா சாமிக்கும் படையல் தனித்தனியாக போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு சாப்பாடு பரிமாறியாச்சு எல்லாருக்குமே. அன்னதானம் இன்றைக்கி லெமன் சாதம், தயிர் சாதம், பொங்கல் சாதம், சுண்டல், அவல் சர்க்கரை, பஞ்சாமிர்தம், இது எல்லாமே பந்தியில் வச்சு பரிமாறினாங்க. இன்றைக்கி நல்ல சாப்பாடு, நல்லா சாப்பிட்டோம். கோயிலுக்கு வந்தோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். இப்போ அதோட எல்லாம் வேலையை முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ பாருங்கள், இது ஒரு அக்கா மாமா வீடு. ஃபுல்லாக முடிச்சுட்டு ரோட்டுக்கு வந்துட்டோம். இப்படி தான் இருக்கும் ரோடு, முக்கோண மாட்டோம். அக்கா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. இதுலேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கரெக்டாக 5 நிமிஷத்தில் வண்டியில் கிளம்புனோன்னா வீட்டுக்கு போயிடுவோம். நான் அந்த ரோட் சைடு எதுக்காக காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நான்லாம் கோயம்புத்தூரில் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா நான் 100 அடி ரோடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சுற்றி எங்கே பார்த்தாலும் கட்டடங்களாக இருக்கும், வண்டி வாகனம் அதிகமாக இருக்கும், புகை வாசம் அதிகமாக இருக்கும். நான் கோயம்புத்தூரில் இருக்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் கோயம்புத்தூரில் இருந்தேன், சின்னியம்பாளையத்தில். அந்த ஊர் வாழ்க்கை வந்து நான் எப்படி சொல்லுவேன்னா, அது ஒரு நரகத்து வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சொந்த பந்தங்கள் இருக்க மாட்டாங்க, பக்கத்து வீட்டிலேயே இழவுனாலும் வேலைக்கு போகணும், பரபரப்பாக இருக்கும் வாழ்க்கை. வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், ஒரு நாள் லீவ் எடுக்க முடியாது. மாதம் ஆனால் கரண்ட்டாக கரண்ட்டு பில்லு, வாடகை வாடகை, வீட்டு வாடகை, வீட்டு வாடகை, டென்ஷனாக தாங்காது. எப்போ இருந்தாலும் பாருங்கள், இந்த கிராமத்தில் இயற்கை எழில் கொஞ்சம் அழகோட, யாரும் 1ஆந்தேதி ஆயிடுச்சுன்னா வீட்டு வாடகை கேட்குறதுக்கு ஏதோ குடிசையாக இருந்தாலும் இந்த ஊரில் இருக்கிற மக்களை வந்து அவங்கவுங்க சொந்த வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக கால் வைத்து கஞ்சியாக இருந்தாலும் குடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க வீட்டு இடத்துல அவங்க வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மாடு ஆடு எல்லாருமே வளர்த்துருப்பாங்க. நான் இதுக்காக இந்த ரோட் சைடெலாம் காமிக்கிறேன் அப்படின்னா, அந்த 100 அடி ரோடாகவே இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இயற்கை எழிலை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அங்கே பாருங்கள், மரங்கள்லாம் வயலை பக்கம் சாஞ்சி இல்லை, எல்லாம் நம்மளை பார்த்த மாதிரி தலை குனிஞ்சு வாங்க வாங்கன்னு சொல்கிற மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள் இந்த மரங்களை. நான் இதை இயற்கையை மனசுக்குள்ளே நான் ரசிப்பேன், பயங்கரமாக அதை நான் ரசிப்பேன். இதை நான் எனக்கு வர்ணிக்கிறதுக்கு தான் நான் கவிஞராக இல்லையோ அப்படின்னு நினைக்கிறேன். கவிஞர் அளவுக்கு என்னால் வர்ணிக்க முடியாது, ஓரளவு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எப்படி தலை குனிஞ்சு வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எப்படி மரங்கள் வந்து ரோட் சைடில் அணிவகுத்து நிற்கிறாங்க பாருங்கள், இராணுவ வீரர்கள் மாதிரி. எனக்கு இந்த மாதிரி ஒரு ரோட் சைடு அப்படின்னா எனக்கு அப்படி அவ்வளோ பிடிக்கும். என்ன சொல்கிறது, எனக்கு வர்ணிக்க தான் எனக்கு வார்த்தை தெரியல. எனக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவேன் அந்த மரங்களை பார்க்கும்போது. மழை பெஞ்ச டைம்லலாம் பார்க்கும்போது அதுங்கெல்லாம் அவ்வளோ மலர்ந்த முகத்தோடு அப்படி இருப்பாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கவரேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இதெல்லாம் கிம்பலில் எடுத்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கூகுள்லேயே கொடுத்துருக்காங்களே, ஸ்டெபிளைசிங் பண்ணி தான் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ஏதோ ஓரளவு என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நல்ல கவரேஜாக கொடுக்கணும், வீடியோ குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கேன். என்னோடய எடிட்டிங்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். நான் செய்கிற தப்பையாவது சுட்டி காட்டுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, என்னது தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னாவது சொல்லுங்கள். எனக்கு கரெக்டாக உங்களை எப்படி என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு தெரியல. ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த இயற்கை வளங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் டவுனில் வாழ்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரோட் சைடு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் கோயம்புத்தூரில் அப்படியெல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ நான் வீட்டுக்கிட்டே வர போகிறேன். கரெக்டாக கோயிலில் ஆரம்பித்து வீட்டுக்கிட்ட வந்து வண்டியில் வந்து இறங்கும்போது கரெக்டாக 5 நிமிஷம்தான். குலதெய்வத்துக்கும் எங்கள் வீட்டுக்கும் அவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் வரும். அப்புறம் எல்லாருமே இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்தோம். பசங்க எல்லோரும் ஜாலியாக இருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் மதியான சாப்பாடு அங்கேயே முடித்தாச்சு. முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. கரெக்டாக 1 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டு பக்கத்தில் வர போகிறோம். எனக்கு இந்த ரோட் சைடெலாம் காமிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா டவுனில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரோட் சைடு பார்க்கும்போது நல்லாவே என்ஜாய் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் நான் இது ஒரு வீடியோவாக போட்டுடலாம், அந்த விழாக்கில் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் ஆரம்பித்து நான் ஸ்டாப்பாக வீடு வரைக்கும் ஃபுல் கவரேஜாக எடுத்தேன். கரெக்டாக 5 நிமிஷத்தில் வீடு வந்துடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு எடுத்தேன். கரெக்டாக 5 நிமிஷத்துலேயே வீடியோவும் கவரேஜ் ஆகிடுச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எதுவுமே கட்டிங்கே இருக்காது. ஃபுல்லாக கோயிலில் ஆரம்பித்து வீடு வரைக்குமே லைனாக வந்திருப்போம். கடை, அந்த வீடு, இந்த மரங்கள்லாம் ஒரு சைடு ஒன் வே ரோடாக இருந்தாலும் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். கச கச கசன்னு நிறைய வண்டி வாகனம், அந்த வண்டி வாகனத்தோட புகைங்கள்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கைன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் சரி இந்த ஒரு விலாக் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவெடுத்து நான் ஒரு வீடியோவாக இதை எடிட் பண்ணி உங்களுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மரங்கள்லாம் எவ்வளோ உயரமாக இருக்காங்க பாருங்கள். எனக்கு அது அவ்வளோ பிடிக்கும். அது நல்ல மொட்டை வெயில், சரியான 12 வெயில், 12 மணி வெயில். எப்படி இருக்குது பாருங்கள் அந்த ரோடு. அதனால் சைடில் இருக்கிற மரங்கள்லாம் எப்படி அங்கங்கே நிழல் கொடுத்துட்டு எப்படி இருக்காங்க பாருங்கள். ரொம்ப அந்த என்ன சொல்கிறது, பரபரப்பான வாழ்க்கைக்கு இடையில கொஞ்சம் அமைதியான ஊராக எனக்கு இது தோணும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் பார்த்திங்கன்னா எல்லா சொந்தங்களுமே ஒன்று கூடி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், வீட்டுக்கு வந்தாச்சு. Thank you so much.